என்னாச்சு மீனு, கிளம்பிட்டீங்களா? சரி மீன், கோளாறு போவோம், டிராஃபிக்காக இருக்கும், கொஞ்சம் நின்று தான் போவாங்க, போங்க. சரி மீன், மைனு மழை வந்தா தண்ணி எடுத்து சொல்லுங்க. அண்ணன் இருக்கேன், அண்ணே அண்ணன் சொல்லுங்க. மழை வந்தா? ஆமாம், அரைச்சல் ரெடியாக இருக்கு. அது அரைச்சாச்சு. ஆ அடைச்சிட்டேன் அடைச்சிட்டேன், எடுத்து மட்டும் சொல்லுங்க. ஆமாம், ஆ கரண்ட், ஆமாம் கா எடுத்து விட முடியாது மேலே, கரண்ட் இல்லை. ஆமாம், வயர் வந்து வச்சு ரெண்டு வயரு. ஆனால் பீஸ் ஓட்ட நம்ம நம்ம உண்ட அளவுக்கு ஓட்டிக்கலாம். ஆ, என்ன செய்யலாம் தெரியல மாமா. வயர் ரெண்டு வயரு அந்து வச்சு, அந்த வாமரத்துக்கிட்ட அந்து வச்சு இழுத்தான் கொலையா. சரி கூப்பிடுங்க. வாருக்கு ரெண்டு ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும்.
ஆ வரல,
வரவே இல்லை.
நீதே வரலையே.
எங்கே அதை காய் இல்லை அங்கிட்டு அலைச்சல் நட்டுருக்கு. இப்போ ரெண்டு ஏக்கரு கத்திரிக்காய் மட்டும், ரெண்டு ஏக்கரு பச்சை மிளகா நட்டு.
அதே சொல்லுச்சு அன்னைக்கு. வாங்கி அந்த கொடுத்துருக்கேன் தம்பி, அந்த வேலையை பார்த்துக்கிறாங்க அப்படின்னு.
நல்லா மூஞ்சி வச்சு மூஞ்சி காமியா அப்படித்தான் மேனா.
மூஞ்சிய காமி அப்படியே.
ஏய் ஏய், ஐம்பது ரூபா ஓட்டு எடுத்துக்க.
ஆ
அந்த அக்கா பெருக்கி பெருக்கி மடியில போட்டுக்கிட்டு வர்றா.
யாரு?
போடு, கீழே போடு, தொடாத. போட மனசு இல்ல, எனக்கு அதை விட மனசு இல்ல. போடு,
உனக்கு மனசு இல்லை, எனக்கு மனசு இல்லை.
நல்லா அழகா இருந்தா போதும்.
ஆனே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
வேற என்ன கட்சி விஷயம் எப்படி போய்க்கிருக்கு?
ஓடிக்கு இருக்கு, இந்த கொஞ்ச நாள் போகல.
எப்போ நம்ம பொல பொழப்புன்னு பார்க்க வேண்டியிருக்குல்ல.
அது அது ஆ சூப்பர். இதில் மூணு நாலு நாளைக்கு மட்டும் அறுபது ரூபா, விலை கம்மி தான்.
ஏ செட்டு போட்டீங்க உங்களுக்கு?
ஆ இன்னும் பார்க்கலையா?
ரைட்டு, எப்படியும் நான் தான் சொன்னேன் அன்னைக்கு, ஏதோ போட்டுக்காரு சந்தோஷம் பண்ணேன். நல்ல ஐடியா, இதுதான் சொன்னேன். அம்மா போடுங்க, நிம்மதியாக இருக்கட்டும்.
அண்ணே தம்பி ஒரு வீடியோ எடுக்கு தம்பினே.
எடுக்கிறேன், உடனே எடுத்துருக்கோம்ல.
நடந்து வர அப்படி கேஷ் காட்டுனே. போட்டோ இன்ஸ்டால உண்மையா பின்னாடி
என்ன வேலை? முருகை வேலை வேணுமா?
கத்திரிக்காய் நாற்பது சொல்கிற.
முருகை வேலை.
கத்திரிக்காய் போடுறேன்னா முருகப்பெருமா. ஆ கத்திரிக்காய். ஹலோ,
Indian வேணும்.
வேறு சேனல் ஓட்டுருக்கு.
ஆ
நம்மது பார்க்குறீங்களா? இது இப்போ பூ சேனலு, அந்த சேனல் ஓடல, Indian இல் வரேன்.
Indian இல் வருதா?
ஆ.
அந்த சேனலில் வரலன்னா அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர்.
வியாபாரி போடுறாரு, மேமல எழுதிட்டு போறாரு. இவருக்கு என்ன?
எதுக்கு அப்ப கத்த விடுற?
போற அடிக்கோடா.
நம்ம பிள்ளை இல்லை பாயிருந்தாலும்.
மாமா மாமா சார் விடு மாமா. சார் வண்டியில் ஏற்றி விடுத்தாமா இதுல இதுதான் மாப்பிள்ள.
பொறுமா.
அப்ப என்ன பிடிச்சி.
வாரேன். வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஏழு வெறும் முப்பது ரூபாய் சொல்லியா? முப்பத்தி அஞ்சு ஆறு ஏழு நாற்பது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, நாற்பத்தி எட்டு ரூபா, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு.
நாற்பது ரூபா சொல்லியா? செக்கான ஹீரோ ஏ மாய முப்பத்தொன்பது
வீரா ஆய வெட்டியா? இதெல்லாம் ஆம்பளை வெட்டி சாப்பிட்றாங்க ஐயா.
மேலே. ஏய் அப்படி காய் பாது பாத்தியா?
ஐயா ஒரு சூத்தம் இருந்தாலும் அள்ளிக்கா,
ஏ மாயே
ஒரு சூத்தம் இருந்தாலும் அள்ளிக்கா. ஏழு மட்டமா ரவுண்டு ஐம்பது ரூபாய் சொல்லியா?
டேய் எழுதிருக்கு. டேய்
ஒரு ரூபா மாமே, ரெண்டு ரூபாயா, மூணுயா, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு கேட்டு பாண்டி.
அடுத்து திருமண கணேசன் முப்பத்தி ஏழு.
உட்காரு காய் உட்கார் மாதிரியா? ஆமா வணக்கம்மா. கூப்பிட்டாப்புல நினைக்கிறேன் மாமா.
ஏ போயிட்டாரு.
ஆ போயிட்டாப்புல மாமா. தெரியல மாமா, நான் வேலை விட்டுக்கிறீங்க மாமா. அவரை கூப்பிடவா மாமா?
ஏ போயிட்டாரு.
இருந்தா கூப்பிடுறேன், கூப்பிடுறேன், கூப்பிடுறேன். ஆள் இருந்தா கூப்பிட்டு அவரை.
அவர் போயிட்டாரு.
ஏழு வெறும் முப்பது ரூபா. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாற்பது, வெறும் நாற்பது, வெறும் நாற்பது ரூபா.
டிவிக்குண்ணே செல்லு வாங்கலாம்ண்ணே.
ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, நாற்பத்தி ரெண்டு.
உங்கள் செல்லை கொடுங்க,
மலரு.
செல்லை கொடுங்க, யூடியூப் எடுங்க.
ஆமா அவரு போய் காம நேரம் ஆச்சு.
யூடியூப்லையா? ஆ.
ஏய் இதை கட்டி விடு, வா கட்டி விடு. அந்த முருங்கை அது வெங்காயத்தை நீ முன்னே கொண்டு தூக்கி போட்டு விடு.
இந்த கருப்பலி கட்டி வச்சு விட்டுருவா.
வேணாம்ன்றா பிள்ளையா, கொண்டு போடுவா.
வச்சு விடுங்க.
அதுக்கு இது என்ன அவ்வளோப்பா இருக்க?
அவர் வேணாம்னு சொல்லுவாரு. இது.
முனியை.